ஒவ்வொரு தமிழ் அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்களும் மாகாண தேர்தலை மையப்படுத்திய ஒரு கனவு இருக்கிறது. மாகாண தேர்தல் நடைபெற வேண்டும். அந்த மாகாண தேர்தலை மையப்படுத்தி வடக்கு மாநிலத்தின் முதல்வராக தங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அங்கு பதவியேற்க வேண்டும். இதுதான் பெரும்பாலான தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களுடைய கனவாக இருக்கிறது. ஆனால் அரசை பொறுத்தமட்டில் மாகாண தேர்தலை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்குமா என்கின்ற விடயத்தில் பல கேள்விகள் இருக்கின்றன. மாகாண தேர்தலை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நடத்துவோம் என்று அறிவித்தவர்கள் அதன் பின்பு இன்னும் ஒரு வருடம் கழித்து மாகாண தேர்தல் நடைபெறும் என்ற வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் மாகாண தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். அதற்கான களத்தை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்குவார்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தமிழர்கள் பூமியை தமிழர்கள் ஆள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாகாணத்தை மையப்படுத்திய ஒரு களம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அது வெற்றி களமாக பயணித்ததா என்றால் அது கேள்விக்குறி. பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை மையப்படுத்திய களங்கள் அதனை முன்னிலைப்படுத்தி பயணித்ததா என்றால் அது இரண்டாவது கேள்விக்கிணையில். இந்த சூழலில் தற்பொழுது மாகாண தேர்தலை மையப்படுத்திய பல பரபரப்பு செய்திகள் இருக்கின்றன. இதில் குறிப்பாக வடக்கு மாநிலத்தின் முதல்வராக தான் வரவேண்டும் என்கின்ற கணக்கீடுகளை கையில் எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பது நாம் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒரு மருத்துவராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கின்றார், வெற்றி பெற்று விடுகிறார். நாடாளுமன்றத்திற்கு சென்ற பின்பு கூட அவருடைய கனவு மாகாண தேர்தலை மையப்படுத்தி தான் இருந்தது. அதனை அவர் முன்னிலைப்படுத்தி ஒரு செய்தியையும் எடுத்து வைத்தார். மாகாண தேர்தல் வருவதாக இருந்தால் நான் மாகாண தேர்தலுக்குள் நான் சென்று விடுவேன். நாடாளுமன்றத்திற்கு சகோதரி கௌசல்யா அவர்களை நான் நாடாளுமன்றத்தில் அந்த உறுப்பினராக பதவியேற்க செய்வேன் என்று அறிவித்திருந்தார். அப்படி என்றால் நாடாளுமன்றத்தை விட மாகாண தேர்தலை மையப்படுத்திய களம் தன்னுடைய அரசியல் களத்திற்கு சரியாக இருக்கும் என்று வைத்தியர் அர்ஜுனா நினைத்தாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் தமிழர்களுக்கான உரிமை அது சார்ந்த களங்களை நாம் பெற்றுக் கொடுப்பதற்கு மாகாண தேர்தலும் வடக்கு மாநில முதல்வரும் என்கின்ற அந்த களம்தான் சிறப்பானதாக இருக்கும் என்று அவர் நினைக்கின்றார். அதை முன்னிலைப்படுத்தி தான் அவருடைய பயணம் இருக்கின்றது. தற்பொழுது இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்தி வைத்தியருடைய கனவுகள் என்ன, அல்லது இந்த மாகாண தேர்தல் நடைபெற்றால் தன்னுடைய நிலைப்பாடு எதுவாக இருக்கும், இது இன்று எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. குறிப்பாக தையிட்டி விகார் அத தையிட்டி விகாரை குறிப்பிட்ட ஒரு தனியார் காணியில் தான் அது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தமிழ் சொந்தங்கள் போராடுகிறார்கள், எங்கள் காணியிலிருந்து இந்த கையீட்டி தையிட்டி விகாரை கொஞ்சம் அப்புறப்படுத்தி விடுங்கள் என்று போராடுகிறார்கள். உரிமை உள்ளவர்கள் கெஞ்ச வேண்டிய ஒரு நிலைமைக்கு அது தள்ளப்பட்டு விடுகிறது. இது தமிழர்களுக்கு மட்டும் நடைபெறவில்லை, சிங்களர்களுக்கும் இதுபோன்ற நிகழ்வுகள் இந்த ஆட்சியில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. போராடி கேட்க வேண்டியதை போராடிதான் கேட்க வேண்டும். யாசகத்தோடு கேட்கக்கூடிய நிலைமைக்கு நாம் சென்று விட்டாலே ஆட்சியாளர்கள் நம்மளை அடிமையாக்கி கொள்ளக்கூடிய களங்களை அவர்கள் எடுத்து விடுவார்கள். நாம் ஆளக்கூடிய ஒரு நெறிமுறைகளை கையில் எடுக்க வேண்டும் என்றால் இந்த மாகாண தேர்தலும் வடக்கு மாகாணம் நம்முடைய கையிலே இருக்க வேண்டும். அது தமிழர்களுடைய ஆட்சி களமாக இருக்க வேண்டும். அப்படி தமிழர்களுடைய ஆட்சி களமாக இருக்கக்கூடிய அந்த சூழலில்தான் நாம் விரும்பக்கூடிய வெற்றியை ஈட்டக்கூடிய களத்தை நம்மால் எடுக்க முடியும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. எனவேதான் அவர் மாகாண தேர்தலை மையப்படுத்திய அந்த களத்தை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறார். குறிப்பாக அதில் இரண்டு உரிமைகள் தமிழர்களுக்கு கொடுக்கப்படாது என்று அரசு அறிவித்திருக்கிறது. ஒன்று காணி உரிமை, இன்னொன்று காவல்துறை உரிமை. இந்த காணி உரிமை மத்திய அரசிடம் இருக்கும், அதுபோல காவல்துறை உரிமையும் மத்திய அரசிடம் இருக்கும். இந்த இரண்டு உரிமைகளும் மத்திய அரசிடம் இருக்கக்கூடிய சூழலில் மாகாண தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக இருந்தால் கூட அந்த செயல்பாடுகள் தமிழர்களுடைய அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய களத்தை நோக்கி நகருமா என்பது கேள்விக்கணைகளாகவே இருக்கின்றன. எனவே நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் காவல்துறை அதிகாரம் நம்மளுடைய கையில் இருக்க வேண்டும், அதுபோல காணி அதிகாரம் நம்மளுடைய கையில் இருக்க வேண்டும். இது இரண்டையும் எப்படி பெற்று எடுப்பது என்கின்ற களம் எனக்கு தெரியும். எனவே அதனை மையப்படுத்திய ஒரு தேடலோடு நான் பயணிப்பேன். எனவே வருகின்ற மாகாண தேர்தலை மையப்படுத்தி தான் என்னுடைய பயணம் இருக்கும் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் அந்த காவல்துறை அதிகாரத்தையும் காணி அதிகாரத்தையும் மத்திய அரசிடமிருந்து எப்படி பெற முடியும் என்பது எனக்கு தெரியும். அதன் அடிப்படையில் நான் களத்தை வைத்து அந்த உரிமைகளை பெற்று தமிழர்களுக்கான ஒரு தீர்வை உருவாக்குவேன். நீங்கள் தையிட்டு விகார் வைக்கின்ற பொழுது எங்களுடைய காணியில் வைத்து விட்டார்களே என்று நீங்கள் யாசகம் கேட்கக்கூடிய களம் அப்பொழுது அமையாது. காரணம், அதிகாரம் மாகாணத்தை மையப்படுத்திய அதிகாரமாக இருக்கிறது. மாகாணம் எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கிறது. மாகாணத்தின் முதல்வர் முடிவு செய்யக்கூடிய ஒருவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் உங்களுக்கான களங்கள் அமையும் என்கின்ற விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார். தற்பொழுது உள்ள கணக்கீடுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பயணம் தற்பொழுது அந்த மாகாண தேர்தலை மையப்படுத்தி அவர் மிக தெளிவான காய் நகர்த்தலோடு இருக்கிறார். மாகாண தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா வெற்றி பெற்றுவிட்டால் கண்டிப்பாக காணி உரிமை, காவல்துறை உரிமை இவைகளை போராடி பெறக்கூடிய அளவிற்கு தைரியமிக்கவராக அவர் இருக்கிறார் என்பதை விட சட்டம் சார்ந்த விடயங்களை தெரிந்தவர், சட்டத்தில் எந்தெந்த அணுகுமுறைகளை கையில் எடுத்துக்கொண்டு சென்றால் அதன் அடிப்படையில் இந்த உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற விடயத்தை தெரிந்திருக்கக்கூடியவர், தமிழர்களுக்கான தீர்வு அவர்களுடைய ஆட்சி முறைமைகளை முன்னிலைப்படுத்தி பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உணர்ந்திருக்கிறார். எனவே வைத்தியர் அர்ஜுனாவுடைய வெற்றி அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மாகாணத்தின் முதல்வராக வருகின்ற பொழுது தமிழர்களுக்கான அதிகார பங்கீடு என்ன, தமிழர்கள் இந்த மண்ணில் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிற்கான அந்த செயல்முறைகள் என்ன என்கின்றவற்றையெல்லாம் மிக தெளிவாக அவரால் உறுதிப்படுத்தப்படும் என்கின்ற ஒரு எண்ணம் இப்பொழுது இருக்கிறது. எனவேதான் வைத்தியர் அர்ஜுனா அதனை மையப்படுத்திய தன்னுடைய களங்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை ஒரு விளையாட்டான அறிக்கையாகவோ அல்லது ஒரு விளையாட்டான தேடலாகவோ அல்லது தன் மனதிற்குள் தென்பட்டதை புரிந்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலோ இதை பார்க்க முடியும். இந்த மண் சார்ந்து, இந்த மக்களுக்கான மீட்பை சார்ந்து, இந்த மக்களுக்கான உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த தொலைநோக்கு சிந்தனை அல்லது அந்த மாகாணத்தின் உரிமைகள் என்ன என்பதை அறியக்கூடிய ஒரு களத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாடு ஒரு மாற்றத்திற்கான அரசியலாக பார்க்கப்படுகிறது என்பதை விட தமிழர்களுக்கான ஒரு உரிமையாக அது பார்க்கப்படுகிறது. அது தமிழர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய களமாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. வடக்கு மாநிலத்தின் முதல்வராக வைத்தியர் அர்ஜுனா வருகின்ற பொழுது அது மாற்றத்திற்கான களமாக இருக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.